Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க Mode On Tamil. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா, பெங்களூர் சிக்பேட்ல இருக்கிற நியூ ஃபேன்சி ஸ்டோர்ன்ற ஒரு சூப்பரான ஒரு கடையில தான் இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி பிந்தீஸ் எல்லாம் வேணும்னா டெஃபினட்டாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி பிந்தீஸ் அண்ட் இயரிங்ஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக தனியாக ஒரு ஸ்டோரே இருக்குங்க. செம்மையான ஒரு கடை. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்க்கெலாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் மேலே நம்பரை கால் பண்ணுங்கள். யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா ஒரு செம்ம சூப்பர் அண்ட் என்ன சொல்கிறது, இவ்வளோ கம்மி ப்ரைஸில் இப்படி ஒரு ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோருன்னு தான் சொல்லுவேன். எங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாமே வந்து இயரிங்ஸாக இருக்கும். ரொம்ப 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 கம்மி விலை, மீன்ஸ் ₹1 ஒரு ஜோடி அப்படின்ற மாதிரியெல்லாம் உங்களுக்கு இயரிங்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும். குவாலிட்டி, டிசைன்ஸ், வெரைட்டிஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் இது போக இது வந்து நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னா வாங்கிக்கலாம். ஆர் எல்ஸ் நீங்கள் ஆன்லைனில் கொரியர்லலாம் விற்கிறீங்கன்னா கூட நீங்கள் விற்றுக்கலாம். அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல நல்ல இயரிங்ஸ் எல்லாம் இருக்குது. எப்படியோ குறைஞ்சதும் ஒரு லைக் 1000லேருந்து 1500 கலெக்ஷன்ஸே நம்ம பார்க்க முடியும்.
இயரிங்ஸ்க்குன்னே ஒரு தனி கடைங்களா?
ஆமாம்.
ஓ, சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார்.
நம்மளது கடை பேர் madam new fancy store.
Okay.
பாருங்க மேடம், இது 1 ரூபாய் தான் ஸ்டார்ட் ஆகும்.
வெறும் ₹1 ஒரு ஜோடி ₹1.
ஆமா. 1 ரூபாய் ஜோடி. இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் கிடைக்கு பாருங்க. இது பாருங்க, இது 5 ரூபாய் பீஸு.
₹5.
ஆமா.
ஓகே, நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு வித்துக்கலாம்.
10 ரூபாய்க்கு.
1 டு டபுள் லாபம்.
டபுள் ஆகும். இது பாருங்க, அந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி ஐட்டம் இருக்கு. அப்புறம் பாருங்க, இதுல 5 ரூபாய் பீஸு, 10 ரூபாய் சேல் பண்ணணும் மேடம்.
₹5 பீஸ் 10 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ஆமா.
Okay okay.
எல்லாம் எல்லாம் வெரைட்டி இருக்கு பாருங்க மேடம். அந்த மாதிரி ஸ்டோன்ல வேணும்னு இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம் எல்லாம் நிறைய இருக்கு.
ஸ்டோன் ஐட்டம்ஸ் நமக்கு இங்கே கிடைச்சிரும்.
எல்லாம் கிடைக்கும். இயரிங்ல மேடம் எல்லாம் வெரைட்டி கிடைக்கும் மேடம். அந்த மாதிரி ஜும்கி டைப்ல வேணும் பாருங்க, 5 ரூபாய் பீஸ், 10 ரூபாய் சேல் பண்ணணும்.
ஓகே.
பாருங்க.
சோ நம்ம ஒரு 10-15 ரூபாய் வரைக்குமே சேல் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமா
சோ ஃப்ரெண்ட்ஸ், இயரிங்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்கல்ல, இதெல்லாம் வந்து 1 டு டபுள் லாபம் உள்ள கடைங்க.
ஆமா.
இங்கெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு வெரைட்டிஸ். வெறும் கம்மலுக்குன்னே தனி கடை வச்சிருக்காங்க.
பாருங்க மேடம், 5 ரூபாய் piece இது பாருங்க மேடம், எந்த எந்த டைப் ஜும்கி பாருங்க மேடம், 15 ரூபாய் தான் ஸ்டார்ட் ஆகும் மேடம்.
வெறும் ₹15.
15 ரூபாய் ஒன்லி. 30 ரூபாய் சேல் பண்ணுவோம் பாருங்க மேடம்.
கண்டிப்பா. அதான் எது எது நம்ம வாங்கினாலும் 1 டு டபுள் நமக்கு
டபுள் தான் சேல் ஆகும். பாருங்க மேடம், அந்த டைப் கலர் ரேஞ்ச் எல்லாம் எல்லாம் கிடைக்கும் மேடம். பாருங்க, எல்லாம் வெரைட்டி இருக்கு. இது பாருங்க, பெருசு சைஸ் வேணும்னா 48 ரூபாய் பாருங்க.
₹48.
ஆமா.
வாவ்.
பாருங்க,
இவ்வளவு பெருசா இருக்கு, கலர் கலரா இருக்கு.
இந்த டைப்
மேட்ச் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம் இல்லைங்களா சார்?
ஆமா.
இல்ல செட் வைஸே வாங்கணும்ன்ற அவசியம்
இல்ல இல்ல, எவ்வளவு பீஸ் வேணும் மேடம், மிக்ஸ் பண்ணி வாங்கணும். பாருங்க மேடம், எந்த எந்த டைப் ஜும்கி எல்லாம் இருக்கு. பாருங்க, இது இந்த டைப் பட்டர்ஃப்ளை ஐட்டம் எல்லாம் இந்த பாருங்க, அந்த டைப் ஜும்கி எல்லாம் இது 48, 60.
48, 60 அந்த மாதிரி.
அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கு மேடம். பாருங்க.
And இதெல்லாம் செம்மையா இருக்கே சார். வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்துட்டு இருக்கீங்க.
பாருங்க மேடம், இது 20 ரூபாயில பூர்த்தி பூர்த்தி ரேஞ்ச் இருக்கு மேடம். பாருங்க, அந்த டைப்பு எல்லாம் ஜும்கி டைப்பு எல்லாம் இருக்கு மேடம்.
ஓகே.
இது பாருங்க, எல்லாம் ஃபேன்சி ஐட்டம். காலேஜ் இது பாருங்க, காலேஜ் ஐட்டம் எல்லாம் 20 ரூபாய் மேடம்.
இதெல்லாம் ஃபேஷன் இயரிங்ஸ். ஓகே.
அந்த டைப் பாருங்க, ஏடி ஸ்டோன்ல வேணும், இது பாருங்க.
ஏடி ஸ்டோன்ஸும் இருக்கு.
எல்லாம் இருக்கு மேடம். எல்லாம் பூர்த்தி வெரைட்டி இருக்கு மேடம்.
அந்த டைப் பாருங்க.
வாவ், இதெல்லாம் வந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் 20 ரூபாய்.
ஜும்கி டைப் பாருங்க, 20 ரூபாய் ஓன்லி. ஆமா.
So, செம்மையான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு
டாப்ஸ்ல பாருங்க மேடம், 10 ரூபாய் இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
10 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா, இது பாருங்க, இந்த டைப்.
பாருங்களேன், வெறும் 10 ரூபாய். ஓகே.
எல்லாம் வெரைட்டி இருக்கு. இது 10 ரூபாயில வெரைட்டி இருக்கு. இது 14 ரூபாய்.
இது 14 ரூபாய்.
ஆமா, இதுல எல்லாம் எவ்வளவு வெரைட்டி இருக்கு பாருங்க. சரி, இது பாருங்க, 20 ரூபாய் டாப்ஸோ. இது 20 ரூபாய்.
இதெல்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரி ஸ்டட்ஸா கிடைக்கும்.
இந்த மாதிரி.
ஓகே.
எல்லாம் இது பாருங்க.
பெரிய பெரிய ஸ்டட்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. இந்த வெரைட்டிஸ் நீங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 20, 30 அந்த ரேஞ்சில கிடைக்கும். அண்ட் மேல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, ஜும்கா டைப்ல வேணும்னாலும் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்களேன், ஏடி ஸ்டோன் வச்ச ஸ்டட்ஸா இருக்கும். ஸோ இங்க பாத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, பேர்ல்ஸ் வச்ச ஸ்டட்ஸா இருக்கட்டும், பீட்ஸ் வச்ச ஸ்டட்ஸா இருக்கும். இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு செமி ஜும்கா டைப்ல வரும். அவ்வளோ அழகா இருக்கு.
இது பாருங்க மேடம், 10 ரூபாயில 12 ரூபாயில எல்லாம் வெரைட்டி இருக்கு மேடம்.
வாவ், செம்மையா இருக்கு சார். இயரிங்ஸுக்குன்னே ஒரு சூப்பரான ஒரு கடைன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப வெரைட்டிஸ் இருக்கு.
இது பாருங்க மேடம், 48 ரூபாய் பேக்கெட்.
கலெக்ஷன்ஸ். அண்ட் இன்னுமே இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கூட அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து நீங்க டிஸ்பிளேக்கு வைக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க டிஸ்ப்ளே பண்ணிக்கலாம். கம்பேரிட்டிவ்லி நீங்க ஒரு நாலு கடை வீடியோ கூட பார்த்துட்டு கூட நீங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த ஸ்டோரோட லைக் ஸ்டோர் பேர் என்ன சார் சொன்னீங்க?
New fancy store madam.
New fancy ஸ்டோர்ல அவ்வளோ அட்டகாசமான கலெக்ஷன்ஸ், அவ்வளோ வெரைட்டி, சூப்பரான கடைங்க. நான் உங்களுக்கு கன்ஃபார்மா ரெஃபர் பண்ற ஒரு கடைன்னு தான் நான் சொல்லுவேன். வெரைட்டிஸ் மட்டும் எக்கச்சக்கமா இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேன்சி இயரிங்ஸா இருக்கும். ஸோ ஒரு ஜோத 4 ரூபாய் அந்த போல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு செட்டு 4 ரூபான்றதே ஒரு செம்மையான விஷயம். அண்ட் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கிற கலெக்ஷன்ஸா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்டட்ஸ் டைப்ஸ்ல, இயரிங்ஸ் டைப்ஸ்ல, ஏசி சிசெட் ஸ்டோன்ஸ் டைப்ஸ்ல அந்த மாதிரி எல்லாம் வரும். இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, செம்மையான வெரைட்டி. அண்ட் இங்க இதோட பெஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம இந்த வந்து பாக்ஸ்ல எது எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு கூடை கொடுத்துருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் கூட அவ்வளவுதான், உங்களுக்கு ஸ்டட்ஸ் டைப்ஸ்லேயே வரும். இதெல்லாம் கூட செம்ம அஃபோர்டபுள் பிரைஸ், வெறும் 4 ரூபாயில இருந்தே உங்களுக்கு பிரைஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கிராண்டா ஃபெஸ்டிவல் டைமுக்கான ஒரு இது கலெக்ஷன்ஸாக இருக்கும். இப்போ பொங்கல் இருக்கிறதுனால உங்க கடையை வந்து நீங்க இன்னும் ரீஸ்டாக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒருக்கா நியூ ஃபேன்சி ஸ்டோருக்கு வாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் பக்கத்துல உங்களுக்கு ஏதாச்சும் கடை இருக்குதா, இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டோர்லலாம் இதெல்லாம் டிஸ்ப்ளே பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு சேல் ஆயிடும். ஓகேங்களா?
இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கூட செம்ம ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். என்ன சார் ப்ரைஸ் இது? ஓ, இங்கே மேலேயே இருக்குங்களா? ஓகே, 10 ரூபா. இங்கே அதை பார்த்துருக்கீங்க, வெறுமனே 10 ரூபாய்க்கே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே இன்னுமே வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. இங்கே வந்து நீங்கள் வாங்குனீங்கனாங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும். செம்ம கலெக்ஷன், செம்ம வெரைட்டி. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸாக இருக்கும். பிரேஸ்லெட்டுமே இங்கே கிடைக்கும். Not only earrings, உங்களுக்கு இங்கே பிரேஸ்லெட்டும் இருக்கிறதுனால அதையும் சரி இங்கே காட்டிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான கடைன்னு தான் நான் சொல்லுவேன். நியூ ஃபேன்சி ஸ்டோர் கடை பேர். அட்ரஸ் தெரிலன்னா யோசிக்காமல் ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களே உங்களை வந்து கைட் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஓகேங்களா? அண்ட் இன்னுமே இந்த வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதெல்லாம் கூட சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஸோ இதெல்லாம் கூட அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ஹோல்சேல். மெயின் விஷயம் என்னன்னா, இதில் வந்து இது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா, எல்லாமே ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று கூட இந்த மாதிரி கூடையை வந்து நம்ம கொடுத்துருவாங்க. அதுலேருந்து கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். செம்மையான வெரைட்டிஸ் இருக்குங்க. ஐயோ வாவ், இதுவும் நல்லா இருக்குங்களே. வெரைட்டிஸ் இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான வெரைட்டிஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இங்கே வாங்க, ஒரே ஒருக்கா நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிரும் வெரைட்டிஸ் எவ்வளோ இருக்குன்ட்டு. இது பாருங்களேன், இதுவே சூப்பராக இருக்குது. எஸ், இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் கூட நிறைய பேருக்கு இப்போ ஃபேவரட்டாக இருக்கும். நீங்கள் கூட வந்து இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிரும். கடை பேர் வந்து நியூ ஃபேன்சி ஸ்டோர். இதெல்லாம் வந்து நமக்கு ரேட் வந்து இங்கே எழுதிடுவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இனிமேல் காட்டிகிட்டு இருக்கேன். 15 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா, இவ்வளோதாங்க. ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கண்டிப்பாக இருக்காது. நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு போவீங்க. இதெல்லாம் பாருங்களேன், இவ்வளோ பெருசாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறுமே 48 ரூபா தான். நீங்கள் வந்து 100, 150 ரூபா வரைக்குமே விற்றுக்கலாம். அவ்வளோ பெரிய இயரிங்ஸாக இருக்கும் இது. ஓகேங்களா? அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதுவுமே சரி சூப்பராக இருக்குது. வெரைட்டிஸ் மட்டும் எக்கச்சக்கமாக இருக்குது. அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
3 ರೂಪಾಯಿ.